உலகெங்கிலும் வாழும் இயற்கை உண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். திருக்குறள் முதன் முதலாக நாங்கள் தான் கொண்டு வந்தோம் என்று திராவிட இயக்கத்தினரும், அதே போல் திருக்குறள் வந்து தமிழ் அறிஞர்களால் மாநாடுகள் போட்டு வெளிக்கொண்டு வரப்பட்டது என்கிற தரவுகளை தமிழ் தேசியர்களும் முன்வைக்கிறாங்க. இதில் தமிழ் தேசியர்கள் சொல்வது தான் மிகவும் சரியானது. ஏனென்றால் பெரியார் மற்றும் அவரை சார்ந்த திராவிட இயக்கத்தினர் இந்த திருக்குறளை முன்கொண்டு வருவதற்கு முன்னதாக தமிழ் அறிஞர்கள் தான் முதன் முதலாக திருக்குறளை வெளியில் கொண்டு வர்றாங்க. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா திருக்குறள் பற்றி ஈவே ராமசாமி பெரியார் அவர்களுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் கிடையாது. அது வந்து திருவள்ளுவரை பார்ப்பானியருடைய அண்ணன் அப்படின்னே சொல்கிறார். வேறு வழி இல்லாமல் அதை பிடித்து தொங்கிக் கொண்டிருக்கிறோம் அப்படின்னு அவர் வந்து வழக்கமான தமிழ் தொல் தமிழ் இலக்கியங்கள் மீதெல்லாம் அவர் தமது வெறுப்பை உமிழ்ந்திருக்கிறார் அப்படின்னு அவருடைய உரைகள் மூலமாக பார்க்கலாம். இதற்கு இன்றைய அவரது ஆதரவாளர்கள் சப்பைக்கட்டு கட்டுகிறார்கள். அதை வந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா செல்லமாக அவர் வந்து கோபத்தில் திட்டுறாரு அப்படின்றாங்க. சரி, நம்ம வந்து பல நேரங்களில் இந்த கேள்விகளுக்கு அவர்கிட்ட நம்ம கேட்கணும்னு நினைக்கிறோம். இதன் மூலமாகவாவது கேட்டுடலாமே நம்ம. அப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து உங்கள் வயதான தா தாய் தந்தையரை அல்லது தாத்தா பாட்டிகளை காட்டுமிராண்டி சனியன்களே அப்படின்னு செல்லமாக திட்டுவீங்களா அப்படின்னு அவங்களை பார்த்து நம்ம கேட்கலான்னு தோணுது. அதே போல் கோபம் கொண்டு இருக்கக்கூடிய குழந்தைகளை பார்த்து சனியன்களே என்று, பிறந்த குழந்தையை பார்த்தெல்லாம் சனியன்களே என்று திட்டுவது திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்களுக்கு வேண்டுமானால் வழக்கமாக இருக்கலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா குழலினி குழலினிது யாழினிது என்பார் தம்மக்கள் மழலை சொல் கேளாதோர் என்பது தமிழருடைய வாக்கு. அந்த அடிப்படையில் குழந்தைகளையும் பெற்றோர்களையும் மூத்தவர்களையும் மதிக்க வேண்டும் என்கிற ஒரு அடிப்படை அறம் பண்பாடு வந்து தமிழரிடையே இருக்கிறது. இதை வந்து குலைக்கும் விதமாக நான் வந்து செல்லமாக கோபமாக திட்டும்போது சனியனே என்று திட்டுவேன், காட்டுமிராண்டி என்று திட்டுவேன், அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது அழிய வேண்டும் என்று திட்டுவேன், இதெல்லாம் என்ன இருக்கிறது, மயிராக இருக்கிறது, வெங்காயமாக இருக்கிறது என்றெல்லாம் கேட்பேன் அப்படிங்கிறதெல்லாம் தமிழர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அதை இது போன்ற இந்த அவதூறான வெறுப்பு பரப்புரைகள் நிராகரிக்கப்பட வேண்டியவை அப்படிங்கிறதான் இந்த தருணத்தில் நம்ம சொல்லிக்கிறோம். இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளுவரை ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூன்றிலிருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நான்கு வரை நம் கண் முன்னே உடலோடு வாழ்ந்த ராமலிங்க வள்ளல் பெருமகனார் அவர்கள்தான் முதன் முதலாக பொதுமக்களுக்கு திருக்குறள் வகுப்புகளை எடுக்கிறார். இதற்காக வந்து பார்த்திங்கன்னா தம்முடைய முதன்மைச் சீடரான தொழுவூர் வேலாயுதம் ஐயா அவர்கள் தலைமையிலேயும் ஆசான்களை கொண்டும் திருக்குறள் பாட வகுப்புகளை அவர் எடுக்கிறார். அதை வந்து எளிய மனிதர்களும் திருக்குறள் கற்றுக்கொள்ளலாம். அப்போல்லாம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கல்வி கற்பது அப்படிங்கிறது குறிப்பாக இந்த பக்தி இலக்கியங்கள், தேவாரம், திருவாசகம் உள்ளிட்ட பக்தி இலக்கியங்களாகட்டும், அதே போல் திருக்குறள் உள்ளி உள்ளிட்ட இது போன்ற இலக்கியங்கள் எல்லாம் க கற்றறிந்தவர்கள் தான் எளிய மனிதருக்கு கற்றுக் கொடுக்க முடியும். இதை பல கற்றறிந்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அன்று ஒரு ஒரு நிறைய வந்து எல்லோருக்குமே எல்லா தரப்பு மக்களுக்கும் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கவில்லை. அது அவருக்கு வந்து ஒரு உயர்ந்த ஒரு ஒரு தராதரத்தை எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு காலகட்டமாக இருந்த பொழுது ஏழை எளிய மக்களுக்கும் திருக்குறளை முதன் முதலாக கற்றுக் கொடுத்தவர் ராமலிங்க வள்ளல் பெருமகனார். இதற்காக அவர் வந்து பார்த்திங்கன்னா வடலூரில் திருக்குறள் வகுப்புகளையே நடத்தினார் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ முதன் முதலாக திருவள்ளுவரை எளிய மக்களுக்கும் எடுத்துச் சென்றவர். திருக்குறள் எல்லோருமே வாசிக்க வேண்டும், கற்றறிய வேண்டும் என்பதற்காக வகுப்புகளை முதன் முதலாக ஆயிரத்தி எண்ணூறுகளில் நடத்தியவர் ராமலிங்க வள்ளல் பெருமகனார். அது மட்டும் இல்லாமல் ராமலிங்க வள்ளல் பெருமகனார் வந்து திருக்குறளை பற்றி கூறும்போது, நம்ம எல்லாமே திருக்குறளை வந்து பார்த்திங்கன்னா அது பொதுமறை, அதில் வந்து எல்லா விதமான தகவலும் சொல்லப்பட்டிருக்கிறது, எளிய விதமான சொல்லப்பட்டிருக்கிறது. பலரும் பலவிதமான பார்வையில் திருக்குறளை அவரவர்கள் அறிவு நிலைக்கேற்ப திருக்குறளை பார்க்குறாங்க. ஆனால் ராமலிங்க வள்ளல் பெருமானார் திருக்குறளை பற்றி சொல்லும்போது என்ன சொல்கிறாருன்னா, அதனுடைய முதல் அதிகாரத்தில் சாகா கல்வி பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறார். சாகா கலையை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது ராமலிங்க வள்ளல் பெருமானார் ஒருவர் மட்டும்தான் இந்த உலகத்தில் திருக்குறள், அதாவது திருவள்ளுவருக்கு பிறகு திருக்குறளில் வந்து பார்த்திங்கன்னா சாகா கல்வியை பற்றி அதனுடைய முதல் அதிகாரத்தில் சொல்லியிருக்கிறது என்று அறிவித்தவர். வள்ளல் பெருமானாருடைய அந்த ஐம்பத்தி ஓரு ஆண்டுகள் இந்த மனித உடலோடு வாழ்ந்த அந்த காலகட்டம் முழுவதுமே சாகா கல்வியும் சாகா கலையும் இந்த மனித குலத்திற்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் முழுமையாக அதை வந்து அந்த ஐம்பத்தோரு ஆண்டுகளையுமே அவர் வந்து செலவிட்டார் அப்படின்னு பார்க்க முடியுது. ஜீவகருணை என்று சொல்லக்கூடிய ஜீவகாருண்யம், உயிர்கருணையை வைத்துக்கொண்டு நாம் மரணமில்லா பெருவாழ்வு நிலையை அடையலாம் என்பதைத்தான் அதுதான் ஒட்டுமொத்தமாக ராமலிங்க வள்ளலாருடைய தகவலாக இந்த உலகத்திற்கு இருந்தது. அதில் அவர் சொல்லக்கூடிய இந்த மரணமில்லா பெருவாழ்வு நிலை எனக்கூடிய இந்த சாகா கல்வி, சாகா கலை பற்றி திருக்குறளில் திருவள்ளுவர் முதல் அதிகாரத்தினுடைய பத்து குறள்களில் சொல்லியிருக்கிறார் என்று தெள்ள தெளிவாக ராமலிங்க வள்ளல் பெருமானார் குறிப்பிட்டிருக்காங்க. எனவே திருக்குறள் என்பது ஏதோ அவர் ஏதோ புலவர் பாடிய பாடல்கள் போலவும், அல்லது வந்து இது முழுக்க முழுக்க கடவுள் மறுப்பு உள்ள நாத்திக கருத்து போலவும் ஒரு தரப்பினரும், இன்னொரு தரப்பினர் வந்து பார்த்தீங்கன்னா இது மதவாதம் ச தொடர்புடையது, இந்த மதத்தை தொடர்புடையது, அந்த மதத்தை தொடர்புடையது என்பது போலவும் அவரவர்களுக்கு அவரோட அறிவு நிலையில் இதை பார்த்துட்டு இருக்காங்க. திருவள்ளுவர் ஒரு மதவாதி கிடையாது, அதே போல் திருவள்ளுவர் நாத்திகரும் கிடையாது. திருவள்ளுவர் மிகச்சிறந்த இயற்கை உண்மை சார்ந்த, இயற்கை சார்ந்த அறிவு கொண்ட மிகச்சிறந்த பேரறிஞராக இருக்கிறார். அவர் வந்து திருக்குறள் மட்டுமே இயற்றவில்லை அப்படிங்கிறது நம்ம இன்னும் இன்னொரு பார்வையில் நம்ம பார்க்கணும். அவர் ஏராளமான எல்லா சித்தர்களும் எப்படி வந்து பார்த்திங்கன்னா பக்தி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பொதுநல பொதுநலனுக்கான பாடல்கள், மருத்துவம் குறித்த பாடல்கள் எழுதியிருக்காங்களோ அதுபோல் திருவள்ளுவரும் பார்த்திங்க அப்படின்னா ஞானத்தை பற்றிய பாடல்கள் எழுதியிருக்காங்க. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா மருத்துவத்தை பற்றி ஏராளமான நூல்கள் அவர் இது எழுதியிருக்காங்க. எனவே அவர் எழுதிய பல நூல்களில் மிகவும் சுருக்கமாக, ரத்தின சுருக்கமாக எல்லோருக்கும் ஏற்ற வகையில் இருக்கக்கூடிய இரண்டு அடியில் இருக்கக்கூடிய திருக்குறள் உலக புகழ் பெற்றுவிட்டதற்கு காரணம் அதனுடைய எளிமையும் அந்த சுருங்க சொல்லி விரிய புரிய வைக்கக்கூடிய அதனுடைய திறமும் தான். எனவே வள்ளுவரை நாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏதோ ஒரு விளையாட்டாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. மதவாதியாகவோ அல்லது அவரை நாத்திகராகவோ நம்முடைய வசதிக்கு ஏற்ப, நம்முடைய அறிவு நிலைக்கு ஏற்ப, நம்முடைய அறிவு குறைச்சலான நிலைக்கு ஏற்ப அவருடைய அறிவை நம்ம குறைத்து மதிப்பிடக்கூடாது என்பதைத்தான் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே வள்ளலார் கூறியபடி வள்ளுவர் சாகா கல்வியை பற்றி அறிந்தவராக இருக்கிறார். எனவே வள்ளுவர் என்பது வெறுமனே பாடலாசிரியர் அல்ல, பாடல் எழுதக்கூடியவர் அல்ல. அவர் சித்தர்களுக்கெல்லாம் சித்தர்கள் என்றுதான் நாம் கூற வேண்டும். அதுவும் ராமலிங்க வள்ளல் பெருமானார், திருமூலர், அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வ வள்ளுவர், இந்த இரண்டு பேரையுமே முதன்மைப்படுத்துகிறார் ராமலிங்க வள்ளல் பெருமானார். இன்னும் சொல்லப்போனால் எப்படி வந்து திருக்குறள் மட்டுமல்லாமல் நிறைய நூல்களை வந்து திருவள்ளுவர் எழுதினாரோ, ஆனால் திருக்குறளை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாறு பிழிந்த ஒரு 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 சாறாக மக்களுக்கு வந்து சுருங்க சொல்லி விரிய வைத்தாரோ, அதுபோலவே வந்து பார்த்திங்கன்னா ராமலிங்க வள்ளலார் ஆறாயிரம் பாடல்களுக்கு மேலே அவர் அவர் எழுதிய பாடல்கள் நமக்கு கிடைத்திருக்கின்றன. அப்படி ஆயிரக்கணக்கான பாடல்கள் எழுதியிருந்தாலும் கூட அகவல் என்கிற ஒரு நூலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு வரிகள் என்று நினைக்கிறேன். ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு வரிகள், அதாவது ஒற்றை வரிகளாக ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட வரிகள், இரண்டு வரிகளாக திருக்குறள் போல இரு வரிகளில் வந்து எழுதப்பட்டது. அது எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு வரிகள் என்னமோ இருக்குது. அது தமிழின் மிகப்பெரிய ஒரு உரையாகவும் அது பார்க்கப்படுகிறது. அதில் வந்து பார்த்திங்கன்னா அகவலில் வந்து வள்ளல் வள்ளல் பெருமானார் வந்து இதே போல் திருக்குறளை போலவே இரண்டு வரிகளில் சுருங்கச் சொல்லி ஒட்டுமொத்தமாக தனது வாழ்நாளுடைய எல்லா இந்த மெய்யியல் தகவல்களையும் இந்த ஜீவகாருண்யம், சாகாக்கலை ஆகிய அனைத்து தகவல்களையுமே சுருங்கச் சொல்லியிருக்கிறார் என்பதை பார்க்க முடிகிறது. எனவே திருவள்ளுவருக்கும் வள்ளல் பெருமானாருக்கும் பல ஒற்றுமைகள் நாம் இருப்பதையும் நாம் இதன் மூலமாக நாம் நினைவு கூர்ந்து கொள்ள வேண்டும். எனவே விளையாட்டுத்தனமாகவெல்லாம் வள்ளுவரை பற்றி நாம் சிறுபிள்ளைத்தனமாக இடைபோட்டுக் கொள்ளக்கூடாது என்பதுதான் நாம் இந்த நேரத்தில் உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.